மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்காக கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு நெக்குப்பை கிராமத்தை சேர்ந்தவர்கள் என்னை வந்து கள்ளக்குடியிலே தங்களுடைய இடத்தில் சந்தித்தார்கள். எதற்காக என்றால், புதிதாக உருவாக்கப்பட்ட பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நெக்குப்பை கிராமத்தை விடுவிக்க வேண்டும் என்று அவர்கள் என்னிடத்தில் வந்து கேட்டார்கள். நான் அவர்களிடத்தில் உடனே சொன்னேன், அமைச்சர் பூவாலூர்ல இருக்காரு, உடனே போங்க, அங்க பார்த்துடலாம், இதை நான் செய்ய முடியாது, அவர் தான் செய்யணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு எல்லாம் புரியும். உடனே போய் பார்த்துட்டாங்க. பார்த்தது ஒரு 4-5 மாசம் ஆகட்டும் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் அந்த பணி நடைபெறாதனால மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் வந்தது. நெக்குப்பை கிராமத்திற்கு நான் சென்றிருந்த பொழுது அன்றைக்கு சொன்னார், இன்னும் அந்த பணியானது எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று கூறினார்கள். நான் அந்த துறையினுடைய அமைச்சர் அவர்களிடத்திலே கூறினேன். எப்படி நான் அந்த கிராமத்தை சார்ந்த இடத்திலே கூறினேனோ அதே போன்று அந்த துறையினுடைய அமைச்சர், ஏ என்னன்னா உங்களுக்குயா, அதெல்லாம் முடியாதுப்பா, போப்பா அப்படின்ட்டார். அப்புறம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்து கொடுக்கல. அப்புறம் இந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்தேன். அவர் பரிந்துரை பண்ணார். ஆனா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, வருமானம் குறையும் அப்படிங்கிறதுனால காரணம் காட்டியும், போக்குவரத்து சரியா இருக்குன்ற காரணம் காட்டியும் இது இங்கேயே இருக்கலாம்னு சொல்லிட்டாரு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நீங்க கொடுத்த வாக்குறுதி அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமாயும், பெருளப்பூர் கிராமத்தை சேர்ந்தவர்கள் ஒரு 150 பேருக்கு மேலானவர்கள் எனக்கு ஒரு கடிதம் கொடுத்தார்கள், எங்கள் ஊருக்கு இந்த வசதி தேவை என்று. அதை நான் அமைச்சர் அவர்களுக்கு கடிதமாக கொடுத்தேன். விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் நீ ஏன் அதை செஞ்ச அப்படின்னு சொல்லி என்னை சண்டை போட்டாரு. தலைவர் சீட்டு கொடுத்தது மக்கள் பணி ஆற்ற, நீங்க தலைவர்கிட்ட அறிமுகப்படுத்தினது மக்கள் பணி ஆற்ற, நீங்க எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கீங்க, எனக்கு இந்த கோரிக்கை வேணும்னு சொல்றீங்க, அதை நான் அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போறேன், முடிஞ்சா செஞ்சு கொடுங்க. அதே போன்று நாடாளுமன்ற தேர்தலின் போது புள்ளம்பாடியில் வாக்கு சேகரிக்கின்ற போது வேட்பாளரை வைத்துக் கொண்டு லால்குடி தாலுகா இரண்டாக பிரிக்கப்படுகின்ற பொழுது புள்ளம்பாடியை தலைமையிடமாக கொண்டு ஒரு தாலுகாவை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்குகின்ற பொழுது புள்ளம்பாடியில் இட வசதி இல்லை, உங்கள் சொந்த நிதியிலிருந்து அதற்கு தேவையான இடத்தை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் நான் கூறினேன். அதற்குண்டான சந்தர்ப்பம் வறுமையானால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதையும் நிறைவேற்றி தர வேண்டுமாறு உங்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டு தொடர்ந்து இந்த அரசுக்கும் நீங்கள் ஆதரவளிக்க வேண்டுமாறு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.